சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, ஆதியாகமம் 26வது அதிகாரம் இரண்டாம் பாகத்துக்கு சரியான பதிலை எழுதியவர்கள்: 1 சகோதரி சுந்தரி ரங்கநாதன் சேலம், 2 சகோதரி மணிமேகலை மனோகரன் சென்னை, 3 சகோதரி தன்சுபா சென்னை, 4 சகோதரர் செல்வன் எட்டு வீட்டு காலவிலை கடையல் குமரி மாவட்டம், 5 சகோதரி சுபா ஐசக் சேலம், 6 சகோதரர் சந்தான கிருஷ்ணன் சென்னை, 7 சகோதரி சௌரியம்மாள் ஜார்ஜ் சேலம், 8 சகோதரி எஸ்தர் பால் சென்னை, 9 சகோதரி தேவகுமாரி காட்பாடி, 10 சகோதரி தேவி டேவிட் சேலம், 11 டாக்டர் ஆக்னஸ் ஸ்டீஃபன்சன் திருநெல்வேலி, 12 சகோதரி நினா எலிசபெத் சென்னை, 13 சகோதரி அரசம்மாள் ராஜகோபால் திருச்செந்தூர் தூத்துக்குடி, 14 சகோதரி சாந்தா பத்மா சேலம், 15 சகோதரி லவ்லின் கிர்சியால் சேலம், 16 சகோதரி ஸ்டெல்லா மேரி சென்னை, 17 சகோதரி எம் ராணி நவி மும்பை மகாராஷ்டிரா, 18 சகோதரி கிரேஸ் ஜெயந்தி சென்னை, 19 சகோதரி லிலி ஜோயல் மலேசியா, 20 சகோதரர் தேவன்பு காட்பாடி, 21 சகோதரி புனிதா ஜேன் சாந்தகுமாரி ரங்கநாதன், 22 சகோதரி நவோமி இளங்கோவன் சேலம். அனைத்து பதில்களுக்கும் சரியான பதில் எழுதின உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆதியாகமம் 27ஆம் அதிகாரம். கேள்வி எண் 1. ஈசாக்கு முதிர் வயதான போது ஏசாவினிடத்தில் வேட்டையாடி என்ன கொண்டு வரச் சொன்னான்? கேள்வி எண் 2. ரெபெக்காள் ஈசாக்குக்கு என்ன உடுத்தினாள்? கேள்வி எண் 3. ரெபெக்காள் தன் குமாரனாகிய யாக்கோபினிடத்தில் என்ன கொடுத்தாள்? கேள்வி எண் 4. யாக்கோபு தன் தகப்பனாகிய ஈசாக்கினிடத்தில் கிட்ட போன போது அவன் என்ன செய்தான்? கேள்வி எண் 5. ஏசா தன் தகப்பனுடைய வார்த்தைகளை கேட்டவுடனே மனங்கசந்து என்ன சொன்னான்? கேள்வி எண் 6. ஏசா சத்தமிட்டு அழுதபோது யாக்கோபு அவனை என்ன சொல்லி ஆசீர்வதித்தான்? கேள்வி எண் 6. ஏசா யாக்கோபை பகைத்து அவன் இருதயத்திலே என்ன சொல்லிக் கொண்டான்?
கேள்வி எண் 8, ரெபெக்காள் ஏசா யாக்கோபை கொன்று போட எண்ணுகிறான் என்று யாக்கோபை அழைத்து என்ன சொன்னாள்? கேள்வி எண் 9, ஏசாவின் கோபம் தணிந்த பின்பு ரெபெக்காள் என்ன செய்வதாக சொன்னாள்? கேள்வி எண் 10, ரெபெக்காள் ஏத்தின் குமாரத்திகளை நிமித்தம் ஈசாக்கினிடத்தில் என்ன சொன்னாள்? பதிலை அனுப்ப வேண்டிய கடைசி தேதி 15/4/2025 10 மணிக்குள். நீங்கள் ஆர்வத்துடன் தொடர்ந்து இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் பங்கு பெறுவது மிகுந்த மகிழ்ச்சி. நீங்கள் அனுப்ப வேண்டிய வாட்ஸ்அப் எண் 9842767184. கர்த்தர் தாமே உங்களையும் உங்கள் குடும்பத்தாரையும் ஆசீர்வதிப்பாராக. நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம், சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம், உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.